ஆதியாகமத்தை குறித்து நாம் சென்ற வகுப்பில் நாம் படித்தோம். ஆதியாகமத்தை குறித்து சில அறிமுகங்களை பார்த்து இறுதி நாளிலே டோலிடாட், அதாவது ஆதியாகமத்தில் உள்ள வம்ச வரலாறுகளின் அடிப்படையில் ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக நாம் பார்த்தோம். நம்முடைய நோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் இருக்கிறது, அல்லது ஆதியாகமத்தினுடைய சுருக்கம் என்று நாலாவது பக்கத்தில் இருக்கிறது. நம்முடைய புத்தகத்தில் அது எப்படி கொடுத்திருக்கிறோம் என்றால் நான்கு மற்றும் ஐந்து பகுதியில் வருகிறது. வரிசையாக நான் வாசிக்கின்றேன். படைப்பின் தேவன் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ரெண்டு, படைப்பின் நாட்கள் ஒன்று மூன்று முதல் ரெண்டு மூன்று வரை, மனிதன் படைப்பு ரெண்டு நான்கு தொடங்கி இருபத்தி ஐந்தாம் வசனம் முடிய, மனுக்குலத்தின் வீழ்ச்சி மூன்று ஒன்று தொடங்கி இருபத்தி நாலு முடிய, மனுக்குலத்தின் வளர்ச்சி நான்கு ஒன்று தொடங்கி ஐந்து முப்பத்தி ரெண்டு முடிய, தேவனின் நியாய தீர்ப்பு ஆறு ஒன்று தொடங்கி ஏழு இருபத்தி நாலு முடிய, மனுக்குலத்தின் மீது தேவனின் பரிபூர்ணமான கரிசனை எட்டு ஒன்று முதல் பத்தொன்பது வரை, தேவனின் பூர்ணமான உடன்படிக்கை எட்டு இருபது முதல் ஒன்பது இருபத்தொன்பது முடிய, தேசங்களின் வரையறுப்பு பத்து ஒன்று முதல் பதினொன்று முப்பத்தி ரெண்டு முடிய, ஆபிரகாமின் அழைப்பு மற்றும் வாழ்க்கை பன்னிரெண்டு ஒன்று தொடங்கி இருபத்தி மூன்று இருபது முடிய, யாக்கோபின் வாழ்க்கை இருபத்தி நான்கு ஒன்று தொடங்கி இருபத்தாறு முப்பத்தைந்து முடிய, மன்னிக்கவும் ஈசாக்கின் வாழ்க்கை ஈசாக்கின் வாழ்க்கை இருபத்தி நான்கு ஒன்று தொடங்கி இருபத்தாறு முப்பத்தைந்து முடிய, யாக்கோபின் வாழ்க்கை இருபத்தேழு ஒன்று தொடங்கி முப்பத்தைந்து இருபத்தொம்பது முடிய, ஏசாவின் வாழ்க்கை முப்பத்தாறு ஒன்று தொடங்கி நாற்பத்தி மூன்று முடிய, யோசேப் யோசேப்பின் வாழ்க்கை முப்பத்தி ஏழு ஒன்று தொடங்கி ஐம்பதாவது அதிகாரம் இருபத்தாறு முடிய. இப்படி பதினாலு பகுதிகளாக நாம் பிரித்திருக்கிறோம். இதில் நீங்கள் வேறு புஸ்தகத்தை படிக்கும்போது, ஆங்கில புஸ்தகங்களை படிக்கும்போது வேறு வேறு அவுட்லைனை பார்ப்பீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எதையும் தவறென்று கருத வேண்டிய தேவையில்லை. ஒவ்வொரு எழுத்தாளர்களும் ஏதோ ஒரு பார்வையிலே ஒரு கோணத்திலே இந்த அவுட்லைனை வரையறை செய்வார்கள். அதனால் அவுட்லைன் நமக்கு பெரிய பிரச்சனையை தர தராது. சரியா? இப்போது நம்ம ஆதியாகமம் ஒன்று ஒன்றை படிப்போம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த வசனத்தை விளக்குவதற்கு முன்பாக நாம் மீண்டும் ஒரு சில காரியங்களை மனதில் நிறுத்திக் கொள்வது நல்லது. நம்மிடம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், வேதாகமத்தை அறிவியல் ரீதியாக நீங்கள் நிரூபிக்க முடியுமா என்று கேட்பார்கள். அந்த கேள்விக்கு முடியுமா முடியாதா என்று நாம் பதில் சொல்வதற்கு முன்பாக நாம் இந்த வசனங்களை அல்லது பைபிளை என்ன நோக்கத்தோடு அணுகுகிறோம் என்று பார்க்க வேண்டும். அல்லது நம்முடைய நோட்டு அல்லது நம்முடைய நம்முடைய பாட புஸ்தகங்கள் அல்லது பாடம் எப்படி என்ன பார்வையிலே தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும்போது நம்முடைய பாடம் விஞ்ஞானத்தின் அடிப்படையிலே தயாரிக்கப்படவில்லை அல்லது விஞ்ஞான பார்வையிலே தயாரிக்கப்படவில்லை. சரி, அப்படியானால் ஒரு கேள்வி எழலாம். அப்படியானால் நம்முடைய பாடங்கள் எந்த பார்வையிலே தயாரிக்கப்பட்டுள்ளன? இந்த இடத்துல இன்னும் ஒன்று சொல்ல வேண்டும். நம்முடைய பாடம் மட்டுமல்ல, பைபிளே விஞ்ஞானத்தினுடைய பார்வையில் எழுதப்படவில்லை. அதையும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, முதலாவது நம்முடைய பாடம் அல்லது பைபிளை நாம் அணுகும்போது எப்படி அணுக வேண்டும் என்றால், பாடம் மட்டுமல்ல பைபிளை அணுக வேண்டிய முறையை சேர்த்து தான் பேசுகிறோம். தத்துவம் மற்றும் இறையியல் சார்ந்த பார்வை, ஆங்கிலத்திலே சொல்வதானால் பிலாசபிக்கல் அண்ட் தியாலஜிக்கல் அப்ரோச். நீங்கள் எழுதுறதா இருந்தால் தத்துவம் மற்றும் இறையியல் சார்ந்த பார்வை, தத்துவம் மற்றும் இறையியல் சார்ந்த பார்வை. ஏனென்றால் தேவன் யார், இந்த உலகம் எப்படி உண்டாக்கப்பட்டது, இந்த உலகத்துக்கும் மனிதனுக்கு உள்ள தொடர்பு என்ன என்கிற தத்துவ இறையியல் பார்வையை விளக்குவதுதான் பைபிளுடைய பிரதான நோக்கம். இறைவன் யார், மனிதன் அல்லது படைப்பு என்ன, மனிதனுக்கும் அல்ல படைப்புக்கும் அதை படைத்த தேவனுக்கும் உள்ள உறவு என்ன என்பதை குறித்து தத்துவ ரீதியாக இறையியல் ரீதியாக பார்த்து பைபிளை புரிய வேண்டும் என்பதுதான் தத்துவம் மற்றும் இறையியல் சார்ந்த பார்வை என்பதனுடைய கருத்து. ஏனென்றால் இந்த தத்துவ ரீதியான கேள்விகளுக்கு பதில் இங்கே இருக்கிறது. என்ன தத்துவ ரீதியான கேள்விகள்? இறைவன் யார், இறைவன் எப்படிப்பட்டவர், மனிதன் யார், மனிதனுடைய இலக்கு என்ன, நோக்கம் என்ன, இவளை குறித்த தத்துவ பார்வை தான் பைபிளில் இருக்கிறது. ஆகவே முதலாவதாக பைபிளை நம்ம அணுகும்போது இறையியல் தத்துவ பார்வையோடு தான் அணுக வேண்டும். இரண்டாவது அணுகுமுறை இரண்டாவது அணுகுமுறை வரலாறு, கலாச்சாரம் மற்றும் அரசியல் சார்ந்த பார்வை. வரலாறு, கலாச்சாரம் மற்றும் அரசியல் சார்ந்த பார்வை. ஆங்கிலத்திலே historical, cultural and political outlook of the world. அதாவது பைபிளிலே வரலாறு இருக்கிறது, பைபிளிலே கலாச்சாரம் இருக்கிறது, பைபிளிலே அரசியல் இருக்கிறது. ஆகவே பைபிளை நாம் படிக்கும்போது இந்த கண்ணோட்டங்களையும் உள்ளடக்கித்தான் பைபிளை பார்க்கணும். இல்லை பாருங்க, பைபிளிலே சரித்திரம் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, அரசியல் இருக்கிறது. உதாரணமாக வரலாறு என்று சொல்லும்போது படைப்பின் வரலாறு இருக்கிறது, நாடுகளின் வரலாறு இருக்கிறது, இஸ்ரவேலின் வரலாறு இருக்கிறது, இயேசுவின் வரலாறு இருக்கிறது, மீட்பின் வரலாறு இருக்கிறது. ஆகவே வரலாறு இருக்கிறது, கலாச்சாரம், பல்வேறு வகையான மக்களுடைய கலாச்சாரம், எகிப்திய கலாச்சாரம், இஸ்ரவேலுடைய கலாச்சாரம், பாபிலோனிய கலாச்சாரம், ரோம கலாச்சாரம், கிரேக்க கலாச்சாரம். எழுதுறேன்னா எழுதிடுங்க, பல்வேறு கலாச்சாரங்கள், எகிப்திய, பாபிலோனிய, கிரேக்க, ரோம மற்றும் இஸ்ரேலிய கலாச்சாரங்கள், இந்த கலாச்சாரங்கள் இருக்கின்றன. அடுத்ததாக பாலிடிக்ஸ். ஒருவேளை நமக்கு ஒரு ஏழ எண்ணம் எழலாம், பைபிளிலே அரசியல் இருக்கிறதா என்று. பைபிளிலே அரசியல் இல்லாத ஒரு புஸ்தகத்தை பார்க்க முடியுமா? ஒருவேளை பாடல் புஸ்தகங்களிலே ஒருவேளை நேரடியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆதியாகமத்திலே வரல அரசியல் இருக்கிறது, யாத்திராகமத்தில் அரசியல் இருக்கிறது. மோசேக்கும் பார்வோனுக்கு இணைந்த உரையாடல் என்ன? அது அரசியல் தானே. அதுபோல் இஸ்ரவேலுடைய தேசத்தை குறித்து படிக்கும்போது ஒன்று ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்களில் என்ன சம்பவங்கள் வருகின்றன? அது அரசியல் தானே. ஆகவே இதை ஆவிக்குரிய புஸ்தகமாக நாம் கருதினாலும் இதிலே வரலாறு இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, அரசியல் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே பைபிளை அணுகும்போது இவைகளையும் மனதில் வைத்துதான் ஒவ்வொரு வசனங்களையும் நாம் அணுக வேண்டும். மூன்றாவது பார்வை, தேர்ட் அப்ரோச், குணநலன் மற்றும் உளவியல் சார்ந்த பார்வை. குணநலன் மற்றும் உளவியல் சார்ந்த பார்வை. ஆங்கிலத்தில் வேண்டுமென்றால் moral and psychological outlook from the point of holy God. Moral, அது கூட நீங்கள் எத்திக்கல் என்கிற வார்த்தையை சேர்க்கலாம், தவறொன்றும் இல்லை. Moral and psychological outlook from the point of holy God. தேவனுடைய பார்வையிலே பண்புகளை, மனிதனுடைய பண்புகளை அவர் எப்படி பார்க்கிறார் நல்லா பாருங்க. இதில் நம்முடைய பார்வை அல்ல அடிப்படையில், ஃப்ரம் காட்ஸ் அவுட்லுக். மனிதனை மனிதன் நாம் பார்க்கும்போது ஒருவேளை நாம் இருவர் ஒப்பு ஒப்பு நம்மை ஒப்பிட முடியும். ஆனால் மனிதனை மனிதன் ஒப்பிடும்போது நம்முடைய சிறந்த பார்வை எப்போது வெளிப்படும் என்றால் தேவனுடைய பார்வையிலிருந்து சக மனிதனை பார்க்க வேண்டும்.
தேவனுடைய பார்வையிலிருந்து என்னை பார்க்க வேண்டும், தேவனுடைய பார்வையிலிருந்து மனித உறவுகளை பார்க்க வேண்டும். அடுத்ததாக உளவியல். இந்த இரண்டையும் நீ நாம் பைபிளில் பார்க்க முடியும். ஏனென்றால் நம்ம உளவியல், குணநலன் மற்றும் சமூக உறவு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நாம் தேவனுடைய பார்வையில் இவைகளை பார்க்கும்போதுதான் முழுமையான தீர்வுக்கு நேராக செல்ல முடியும். ஆகவே பைபிளை நாம் பார்த்த வண்ணமாக இந்த மூன்று அணுகுமுறையில் அணுகுவதுதான் சிறந்த தீர்வுக்கு இட்டு செல்லும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மூன்று அணுகுமுறையில் பைபிளை அணுகும்போதுதான் சிறந்த தீர்வுக்கு நாம் போக முடியும். வேறு முறையில் பைபிளை அணுகும்போது ஒருவேளை தவறான இடத்திலே சென்று நாம் நிற்க வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக இப்போ சயின்ஸை நம்ம எடுப்போம். சயின்ஸை பற்றி நம்ம பேசுகிறோம். பைபிளை பை சயின்ஸு சயின்ஸு பார்வையிலிருந்து அணுக முயற் முயன்றோம் என்றால், விஞ்ஞான பார்வையில் அணுக முயன்றோம் என்றால் நாம் வேறு எங்கே போய் முடியும். அதனால்தான் இன்னைக்கு பலர் பைபிளை சயின்ஸுக்கு சயின்ஸுடைய பார்வையில் அப்ரோச் பண்ணும்போது ஒன்றில் குழம்புகிறார்கள், அல்லது பைபிளை மறுதலிக்கிறார்கள், அல்லது ஒரு தெளிவற்ற நிலைக்கு வந்து நிற்கிறார்கள். அது காரணம் என்னவென்றால், பைபிள் எழுதப்பட்டது நாம் பார்த்த இந்த மூன்று பார்வையில் தான். இதை விட்டு விட்டு வேறு பார்வையிலே நாம் போவோமானால் அது தவறான இடத்திலே செல்லும். விஞ்ஞானம் மட்டுமல்ல, ஃபார் எக்கனாமிக்ஸ். இப்போ ஒரு எக்கனாமிஸ்ட் வந்து பைபிளை படிச்சுட்டு இதில் ஒரு எக்கனாமி இல்லையே, எக்கனாமிக்ஸ் இல்லையேன்னு அவர் சொல்லுவாரானால் அவர் பைபிள் எழுதப்பட்ட பார்வையை விட்டு வேறொரு கோணத்தை பார்க்க ஆரம்பிக்கின்றார். ஆகவே அவர் கருதுகிற கருத்துக்கள் எல்லாம் இங்கே இல்லாமல் போகலாம். ஆகவே பைபிளை நாம் அணுகும்போது தத்துவம், இறையியல் பார்வையில் அணுக வேண்டும், வரலாறு, கலாச்சாரம் மற்றும் அரசியல் பார்வையில் அணுக வேண்டும், குணநலன் அல்லது உளவியல் சார்ந்த பார்வையிலே அணுக வேண்டும். அடுத்ததாக ஒரு கேள்வி, அப்படியானால் பைபிளுக்கும் விஞ்ஞானத்துக்கும் சம்பந்தமே இல்லையா என்று கேட்டால் நாம் அதற்கு கூறுகிற பதில் என்னவென்றால், வேதாகமத்தை எழுதிய எந்த ஒரு எழுத்தாளரும் விஞ்ஞானத்தை விளக்குவதற்காக பைபிளை எழுதவில்லை. வேதாகமத்தை எழுதிய எந்த ஒரு எழுத்தாளரும் விஞ்ஞானத்தையோ விஞ்ஞான கருத்தையோ விளக்குவதற்காக அவர்கள் இதை எழுதவில்லை. ஒருவேளை இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமே, ஒருவேளை தேவன் ஒரு மோசேயை கொண்டு விஞ்ஞான நூலை எழுதியிருப்பார் என்று கருதுவோம் என்றால் அந்த நூல் நிச்சயமாக இன்றைக்கு விஞ்ஞானிகள் எழுதுகிற எந்த விஞ்ஞான நூலை விட சிறந்ததாக இருக்கும். ஆனால் தேவன் விஞ்ஞானத்தை விளக்குவது அவருடைய நோக்கமாக இருக்கவில்லை. மோசேக்கும் இஸ்ரேல் மக்களுக்கு விஞ்ஞானத்தை கற்றுக் கொடுப்பது அடிப்படை நோக்கமாக இருக்கவில்லை. மோசேக்கு இருந்த அடிப்படை நோக்கம் இஸ்ரேல் மக்களுக்கும் இந்த உலகத்தை படைத்த தேவனுக்குள்ள உறவை தொடர்ந்து பேண வேண்டும். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். மோசே இந்த நூலை எழுதும் போது அவனுடைய பார்வையிலே அல்லது அவனுடைய சிந்தனையில் இருந்தது விஞ்ஞானம் அல்ல, மாறாக இஸ்ரேல் மக்களுக்கு படைத்த தேவனுக்கும் தங்களுக்கு உள்ள உறவு எப்படி இருக்க வேண்டும், எப்படி அதை தொடர்ந்து பேண வேண்டும் என்கிற நோக்கில் அதை எழுதினார். ஆகவே தான் விஞ்ஞானத்தை நாம் இங்கே தேட வேண்டிய அவசியம் இல்லை. விஞ்ஞானத்தை இங்கே தேட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ஒரு கேள்வி, பைபிள் அப்ப இருக்கிறதெல்லாம் விஞ்ஞானத்துக்கு விரோதமாக இருக்கிறதா அல்ல விஞ்ஞானத்துக்கு எதிராக இருக்கிறது என்றால் பைபிளிலே விஞ்ஞானத்துக்கு எதிரான எதுவுமே இல்லை. So far nobody has proven this statement is totally against the science. இந்த ஒரு கூற்று பைபிளுக்கு விஞ்ஞானத்துக்கு முற்றிலும் எதிராக இருக்கிறது என்று எந்த ஒரு கூற்றையும் இதுவரை நிரூபிக்க முடியவில்லை. ஒருவேளை அவர்களிடம் சில ஹைப்போதீசிஸ் இருக்கலாம், சில கருத்துகள் இருக்கலாம், ஆனால் எதுவும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அடுத்ததாக நாம் பார்த்ததுடைய ஒரு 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 உதாரணத்தை சொல்லலாம் நினைக்கின்றேன். அதாவது பைபிளிலே எதனால் விஞ்ஞானத்தை தேடக்கூடாது? பைபிளில் இருக்கிற சில கூற்றுகள் விஞ்ஞானத்தை நிரூபிக்க போதுமானவைகள். உதாரணமாக பைபிள் விஞ்ஞானத்துக்கு எதிரானதல்ல என்று நம்ம பார்த்தோம். காரணம் என்னன்னா, பூமி உருண்டை என்று பைபிள் தான் முதல்ல சொன்னது, விஞ்ஞானிகள் கண்டதல்ல. விஞ்ஞானிகள் கலிலேயே தான் முதல்ல பூமி உருண்டையாக இருக்கிறது என்று கணித்தார். அதற்கு முன்பு பூமி தட்டையாக இருக்கிறது என்று தான் கருதி கொண்டிருந்தார்கள். இந்த பார்வையிலிருந்து பார்ப்போமானால் பைபிளில் ஒரு சில இடங்களில் விஞ்ஞான கூற்றுகள் இருக்கின்றன. அது இன்றைய விஞ்ஞானத்திற்கு, நவீன விஞ்ஞானத்திற்கு முன்பாகவே அதை சொல்லப்பட்டது. உதாரணமாக பூமி உருண்டை என்று பார்த்தோம். இன்னொரு எக்ஸாம்பிளை நீங்கள் எழுதலாம். மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. பல் பல நூறாண்டுகளாக விஞ்ஞானிகள் தேடி வந்தது என்னவென்றால் உயிர் எங்கே இருக்கிறது என்று.
ஆனால் விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே பைபிளிலே சொல்லப்பட்டாயிற்று, மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. நம்ம லேவியராகமத்தில் படிக்கிறோம். ஆகவே பைபிளிலே ஒரு சில இடங்களிலே விஞ்ஞானத்திற்கு போதுமான சான்றுகள் இருக்கின்றன. ஆனால் அதே நேரம் நாம் மனதில் வைக்க வேண்டியது, பைபிள் விஞ்ஞான நூல் அல்ல, விஞ்ஞானத்தை விளக்குவதற்காக எழுதப்பட்ட நூல் அல்ல. அதான் நம்ம இப்போ டார்வின் ஒரு புஸ்தகத்தை எழுதினார். டார்வின் என்றால் சார்லஸ் டார்வின். அவர் எழுதினது பரிம பரிமாண வளர்ச்சி இல்லையா, பரிணாம வளர்ச்சியை குறித்து அவர் எழுதினார். அந்த பரிணாம வளர்ச்சி குறித்து அவர் எழுதிய நூலில் சென்று நாம் அரசியலையோ பொருளாதாரத்தையோ படிக்க முடியாது. அதுபோல தான் பைபிளிலும் அது எழுதப்பட்ட நோக்கத்தின் அடிப்படையில் தான் அதை படிக்க வேண்டும், விளக்க வேண்டும், தேட வேண்டுமே தவிர அதிலே விஞ்ஞானம் சார்ந்த கருத்து இருக்கிறதா என்று தேடினால் ஒருவேளை கிடைக்காமல் போகலாம். அதுபோல கார்ல் மார்க்ஸ் கூட அவர் எழுதிய டஸ் கேபிட்டல் இல்லையா, மூலதனம் என்று தமிழில் மொழி மொழிபெயர்த்துகிறார் என்று நினைக்கின்றேன். அந்த நூலில் கூட அவர் பயாலஜி குறித்து எதுவும் எழுதலை. ஆகவே கார்ல் மார்க்ஸ் பயாலஜியை குறித்து எதுவும் எழுதாதபடியினாலே அவருக்கு பயாலஜி தெரியாது என்றல்ல, அவருக்கு ஓரளவு தெரியலாம். அதே நேரம் அவர் எழுதுகிற நோக்கம் வேறு. அதுபோல தான் பைபிளை எழுதிய எழுத்தாளர்கள் விஞ்ஞானத்தை விளக்கு நோக்கில் எழுதாமல் தத்துவத்தையும் இறையியலையும் வரலாறையும் கலாச்சாரத்தையும் அரசியலையும் உளவியலையும் குணநலன்களையும் விளக்குகிற பார்வையிலே எழுதினார்கள். ஆகவே பைபிள் விஞ்ஞானத்துக்கு எதிரான புஸ்தகம் அல்ல, ஆனால் விஞ்ஞானத்தை விளக்கும் நோக்கில் எழுதப்பட்ட நூலும் அல்ல. பைபிள் விஞ்ஞானத்துக்கு எதிரான நூலும் அல்ல, விஞ்ஞானத்தை விளக்கும் நோக்குடன் எழுதப்பட்ட நூலும் அல்ல. இதை கிறிஸ்தவர்களாகிய நாம் மனதில் வைத்திருக்க வேண்டும். அப்படி மனதில் வைத்து பைபிளை அணுகுவோமானால் பைபிளில் எந்த இடத்திலும் நாம் விஞ்ஞானம் சார்ந்த கருத்துக்களை தேடி இடற மாட்டோம். அல்லது பைபிளுக்கு விரோதமானதோ அல்லது பைபிளுக்கு ஆதரவான விஞ்ஞான கருத்து சொல்லும் போதோ நாம் உணர்ச்சி மிகுதியால் தவறி போய்விட மாட்டோம். ஆகவே பைபிளை இறையியலாக நாம் அணுக வேண்டும். அடுத்ததாக பைபிளிலே ஒரு சிறப்பு அம்சம் இருக்கிறது. அதுவும் விஞ்ஞானம் சார்ந்தது. என்னவென்றால், Bible is the only book which motivates the scientist to search more or to research, uh, research more. Bible தான் விஞ்ஞானிகளை ஆய்வு செய்வதற்கு தூண்டி விடுகிறது. நீங்க மற்ற எந்த ஒரு புஸ்தகத்தை படிக்கும் போதும் அந்த தூண்டுதல் வராது. இது பைபிளுடைய சிறப்பு தன்மை. விஞ்ஞானிகளை அது தூண்டி விடுகிறது. நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற தூண்டுதலை பைபிள் கொடுக்குது. இது பைபிளுக்கு சிறப்பு தன்மை. அடுத்த ஒரு கேள்வி, அப்படியானால் சில விஞ்ஞானிகள் இன்றைக்கு கடவுளை நம்பவில்லையே அல்லது பைபிளை நம்பவில்லையே என்று கேட்டால் அது அவருடைய அறியாமையின் ஒரு பக்கம். நல்லா புரிஞ்சுடுங்க. மனிதன் எந்த மனிதன் எடுத்துக்கொண்டாலும் அவனிடம் ஒரு குறைவு இருக்கும். என்னிடம் ஒரு குறைவு இருக்கலாம், உங்களிடம் ஒரு குறைவு இருக்கலாம். அதுபோல விஞ்ஞானிகளிடமும் ஒரு குறைவு இருக்கும். விஞ்ஞானிகளிடம் என்ன குறைவு என்றால், எல்லா விஞ்ஞானிகளையும் சொல்லவில்லை, தவறாக புரிய வேண்டாம். சில வேளை சில விஞ்ஞானிகள் தேவனை தேடுவதில் குறைந்திருக்கிறார்கள். ஆகவே தேவனை தேடுவதில் குறைவுடைய ஒரு விஞ்ஞானி அல்லது ஆர்வம் இல்லாத ஒரு விஞ்ஞானி பைபிளையும் பைபிளை வெளி வெளிப்படுத்திய தேவனையும் மறுதலிப்பதிலே ஆச்சரியமில்லை. ஆகவே it is possible. அதனால் விஞ்ஞானிகள் ஏன் தேவனை மறுதலிக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு இறையியல் சார்ந்த நாட்டம் குறைவாக இருக்கலாம், அல்லது தேவனை தேடுவதில் அவர்கள் நாட்டம் இல்லாமல் இருக்கலாம், வெறும் உலகம் சார்ந்த ஜடப்பொருள் சார்ந்த ஆர்வமுடையவர்களாக இருக்கலாம். அது அவருடைய குறைவாகத்தான் கருத வேண்டுமே தவிர, ஆனால் அந்த குறைவை அவர்கள் தங்களை வைத்து கொண்டு நிறைவான தேவனை அளவிடக்கூடாது. குறைவான மனிதன், குறைவான விஞ்ஞானி தன்னுடைய குறைவை தனக்குள் வைத்து கொண்டு நிறைவான தேவனை அளவிட முயன்றால் அந்த அளவீடு சரியாக இருக்காது. ஆனால் ஒரு விஞ்ஞானி உண்மையிலே இறைவனை அறிய வேண்டும் என்கிற நோக்கில் தன்னுடைய ஆய்வை தொடர்வாராகில் நிச்சயமாக அவர் தன்னுடைய ஆய்வின் மூலம் இறைவனை கண்டுகொள்ள முடியும். தன்னுடைய ஆய்வின் மூலம் இறைவனை காண்பார் என்றால் அதனுடைய பொருள், அவனுடைய ஆய்வு நிச்சயமாக அவரை தேவனுக்கு நேராய் வழிநடத்தும். இன்னைக்கு கூட நம்ம உலகத்தில் பல விஞ்ஞானிகள், ஈவன் ஐரோப்பாவில் கூட ஏராளமான விஞ்ஞானிகள், மிகச்சிறந்த விஞ்ஞானிகள் கடவுள் பற்றாளர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அவருடைய ஆய்வு எதை காட்டுகிறது என்றால் விஞ்ஞானம் முழுமையானது அல்ல என்று காட்டுகிறது. மேலும் தங்களுடைய விஞ்ஞானத்துக்கு மேற்பட்ட ஒரு செயல் இருப்பதை உணர்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு செயல் செய்கிற நபர் இறைவனாக இருக்க முடியும் என்கிற எண்ணம் பல விஞ்ஞானியிடம் இருக்கிறது. ஒருவேளை ஒரு சிலருடைய பெயர்கள் கூட உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆகவே விஞ்ஞானிகள் முழுவதுமாக தேவனுக்கு விரோதமானவர்கள் அல்ல, விஞ்ஞானிகள் முழுவதுமாக பைபிளுக்கு விரோதமானவர்கள் அல்ல, பைபிளும் விஞ்ஞானத்துக்கு முழுவதுமான எதிரானது அல்ல. ஆனால் மனதில் வைக்க வேண்டியது, பைபிள் வேத வசனம் விஞ்ஞானத்தை விளக்குவதற்காக எழுதப்பட்ட நூல் நூல் அல்ல என்பதை மனதில் வைத்தாலே நாம் இதிலே குழம்ப மாட்டோம். சரி, அப்படியானால் விஞ்ஞானத்தையும் பைபிளையும் நாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுவது? அப்படி பார்க்கும்போது ஆங்கிலத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எழுதிடுங்க. End of every science is knowing and acknowledging God. End of every science is knowing and acknowledging God. அதாவது அதனுடைய பொருள் என்னவென்றால், ஒரு உண்மையான எந்த ஒரு விஞ்ஞானமும் அது ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஒரு இறுதி கட்டத்தை அடையுமானால் அது நிச்சயமாக எங்கே கொண்டு போய்விடும் என்றால் இறைவனிடம் கொண்டுதான் சேர்க்கும். அது வேறு எங்கும் கொண்டு சேர்க்காது. சரி, அப்படியானால் where the science begins or where the true science begins அப்படின்னா, the beginning of science is from the matter, not from the not from God. விஞ்ஞானம் எங்கே ஆரம்பிக்கிறது என்றால் மேட்டரை தான் ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறது. Matter in the sense atoms or whatever we anything that we see or any elements. எதை கண்ணால் பார்க்கிறோமோ அதை தான் ஆய்வு செய்கிறாங்க. ஆனால் அதை ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஆய்வு செய்து எங்கே போய் முடிவாங்க? தேவனில் போய் முடிவாங்க என்பதுதான் நம்முடைய பார்வை. ஆகவே எந்த ஒரு விஞ்ஞானியும் தன்னுடைய ஆய்வை முடித்து அனைத்தையும் ஆய்வு செய்து முடிப்பதற்கு முன்பாக கடவுள் இல்லை என்கிற தீர்மானத்துக்கு வரக்கூடாது, பைபிள் தவறு என்கிற தீர்மானத்துக்கு வரக்கூடாது. ஏனென்றால் அவருடைய ஆய்வே மிக மிக குழந்தை நிலையில் தான் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுடுங்க. நம்ம இந்த உலக சரித்திரத்தை நம் பைபிளில் இருந்து பார்க்கும்போது ஆறாயிரத்திலிருந்து ஏழாயிரம் ஆண்டுகள் என்று கருதுகிறோம். சற்று முன்பின் இருக்கலாம், அது வேறு. அல்லது விஞ்ஞானிகளுடைய பார்வையில் பல லட்சம் ஆண்டுகள் என்று கருதினால் கூட இத்தனை ஆண்டுகளாக மனிதன் ஆய்வு செய்து எதை ஆய்வு செய்து முடித்தான்? விஞ்ஞானிகள் இதை குறித்து முழுமையாக ஆய்வு செய்து முடித்து விட்டார்கள் என்று எதையாவது நீங்கள் சொல்லலாமா?
சொல்ல முடியாது. ஒரு அணுவை கூட அவர்கள் இன்னும் ஆய்வு செய்து முடிக்கவில்லை. ஒரு கொசுவை கூட அவர்கள் இன்னும் ஆய்வு செய்து முடிக்கவில்லை. ஒரு கொரோனா என்கிற வைரஸை அவர்கள் ஆய்வு செய்து முடிக்கவில்லை. அப்படியானால் எவ்வளவு இன்ஃபான்ட் ஸ்டேஜில், கை குழந்தை, நம்ம தமிழில் சொல்லுவதா இருந்தால் science is still at its infant stage, கை குழந்தை அளவில் தான் அது இருக்கிறது. இந்த விஞ்ஞானம் என்றைக்கு வளர்ந்து பூர்ணப்பட்டு உலகத்துள்ள அனைத்தையும் ஆய்வு செய்து முடிக்கிறதோ அன்றைக்கு அது இறைவனை அறிந்து கொள்ளும். ஆகவே நம்முடைய அன்பான வேண்டுகோள் விஞ்ஞானிகளுக்கும் விஞ்ஞானத்தை தூக்கி பிடிக்கிற நம்முடைய கிறிஸ்தவர்களுக்கும் அல்லது சக நண்பர்களுக்கு நம்முடைய அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், விஞ்ஞானம் குழந்தை பருவத்தில் இருக்கிறபடியினாலே நீங்கள் பைபிள் தவறென்றும் நீங்கள் தீர்மானத்துக்கு வர வேண்டாம், வரக்கூடாது. கடவுள் இல்லை என்றும் நீங்கள் தீர்மானத்துக்கு வர வேண்டாம், வரக்கூடாது. ஆகவே நாம் பைபிளை அணுகும்போது அடுத்த ரெண்டு ஆங்கில கூற்றுகளை எழுதி கொள்ளுங்கள். Science is bonus to explore the Bible. Science is bonus, B O N U S, bonus to explore, E X P L O R E, explore the Bible. பைபிளை ஆய்வு செய்வதற்கு அல்லது சில இடங்களை புரிந்து கொள்வதற்கு பைபிள் நமக்கு சயின்ஸ் ஒரு போனஸாக இருக்கலாம். ரெண்டாவது statement, but science is not but science is not basic to explain the Bible. Science is not basic to explain the Bible. அப்படி என்றால் பைபிளை விளக்குவதற்கு சயின்ஸ் அடிப்படை அல்ல. பைபிளில் உள்ள சில ஆய்வுகளை, பைபிள் சார்ந்த சில ஆய்வுகளை செய்வதற்கு விஞ்ஞானம் ஒருவேளை உதவி செய்யலாம். ஆனால் பைபிளை விளக்குவதற்கு விஞ்ஞானம் அடிப்படையே அல்ல. அதற்கு காரணத்தை நாம் ஏற்கனவே சொல்லிவிட்டோம். விஞ்ஞானம் வளரவில்லை. வளராத குழந்தை பருவத்தில் இருக்கிற ஒரு விஞ்ஞானம் பூர்ணமான தேவனை ஆய்வு செய்யவே முடியாது. பர்னாட்ஷா இவ்வண்ணமாக ஒரு கூற்றை சொல்லியிருக்கின்றார். ஒருவேளை அது உங்களுக்கு தெரியலாம். அதை இவ்வண்ணமாக தமிழில் நான் சொல்கின்றேன். பர்னாட்ஷா சொன்னது, பர்னாட்ஷா ஒரு இடத்துல சொன்னதாக நான் ஒரு புஸ்தகத்திலே படித்தது. விஞ்ஞானம் ஒரு தவறு செய்யும், விஞ்ஞானம் ஒரு தவறு செய்யும், அதை சரி செய்ய அதை சரி செய்ய தொடர்ந்து பத்து தவறுகளை செய்யும். Many scientific invention made the life easy, but its carbon uh, but it resulted in global warming. இல்லையா? பல்வேறு விதமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் நம்முடைய வாழ்க்கையை எளிதாக்கின. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க? இவைகள் மூலம் குளோபல் வார்மிங் வந்து பூமி அழிந்து போகலாம் என்று சொல்கிறார்கள். அப்போ சயின்டிஃபிக் அட்வான்ஸ் எங்கே போய் முடியுது? ஆகவே சயின்ஸை பேஸ் பண்ணி நம்ம இறையியலை புரிய வேண்டிய தேவையில்லை. ஆனால் எங்கெல்லாம் நமக்கு சயின்ஸ் உதவி செய்கிறதோ அந்த உதவியை எடுத்துக்கொள்ளலாம், தவறு ஒன்றும் இல்லை. ஆகவே விஞ்ஞானிகள் அனைத்தையும், அதாவது அண்ட சராசரத்தையும் ஆய்வு செய்து முடிக்கும்போது அவர்கள் நிச்சயமாக எந்த முடிவுக்கு வருவார்கள் என்றால், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று அறிக்கை செய்வார். இந்த அண்ட சராசரத்தை ஆய்வு செய்து முடிக்கும் போது உலகத்தில் உள்ள அனைத்து விஞ்ஞானிகளும் ஒரு அறிக்கை செய்வார்கள். அது எந்த அறிக்கை என்றால் நம்முடைய ஆதியாகமம் ஒன்று ஒன்றை தான் அறிக்கை செய்வார். வேறு வழியே இல்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த இடத்துக்கு தான் வர வேண்டும்.